அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். 10வது அவள் சிறுகதை கேட்கலாம். அம்மா, இந்த காஞ்சிபுரம் மடிசார் எனக்கு ரொம்ப மேட்சா இருக்குல்ல? அசல் பட்டு மாமி மாதிரி இருக்கக்கா. சினிமா பைத்தியம் ராமு வராண்டாவிலிருந்து கத்தினான். டேய் மண்டு, உண்டர்ஜான் இப்போ எந்த தீவில் இருக்கான்? முதலில் அதை படித்து முடி, அப்புறம் பட்டு மாமியை பார்க்கலாம். அப்பா உள்ளே வந்து தலையை காண்பித்து விட்டு போகிறார். அவருடைய அளவுக்கு மீறிய மௌனத்திலிருந்து ஹாலில் நிறைய பெரிய மனிதர்கள் பிரவேசம் அமர்க்களப்பட்டிருப்பதை காட்டியது. தோ ஆச்சு, 5 நிமிஷம் என்கிறாள் அம்மா. தாழம்பூ பிச்சைகளை ஜடையில் வைத்த பின் வித்யாவின் அழகு கொள்ளையாக விரிகிறதை அவளே உணர்ந்தாள். கண்களில் நீர் முட்டியது. மீண்டும் அப்பா வந்தார். முன்பை விட உடம்பில் பரபரப்பு தெரிகிறது. அப்பா எப்பவும் இப்படித்தான், யாராவது வந்துவிடக்கூடாது, ரொம்பவும் அலட்டிக்குவார். கண்களை ஒரு விதமாக உருட்டுகிறார். ராமுவின் டார்ஜான் மூலையில் விழுகிறான். பையை தூக்கி கொண்டு அவன் வெளியே ஓடுகிறான். வித்யா! ஹாலிலிருந்து மிக பதவிசாக அப்பாவின் குரல் நீண்டு நெளிந்து ஒரு ராக ஆலாபனை போல விழுகிறது. வித்யா தயாராகிவிட்டாள். சமீபத்தில் பார்த்த ஒரு தமிழ் சினிமா காட்சி ஞாபகத்துக்கு வந்தது. மாடிப்படியிலிருந்து அலங்கரித்த பதுமையாக அவள் போகிறாள். பையன் நியூஸ் பேப்பரை தலைகீழாக பிடித்து தனது மேதா விலாசத்தை காட்டிக் கொண்டிருக்கிறான். அவளுக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. காஃபியை தரும்பொழுது கை விரல்கள் நடுங்கும். அப்பொழுது அவன் அந்த செழுமையான கைகளை விரல்களை பார்ப்பான். ஒரு க்ளோஸ்அப் காட்சி. படபடவென டைப் அடிக்கின்ற டவரா செட்டுகளை அவள் விசுக்கென்று மேஜை மீது வைத்துவிட்டு ஓடி வரும்பொழுது சேலை தடுக்கி வித்யாவுக்கு சிரிப்பு வந்தது. வழக்கமான இந்த சினிமா காட்சிகளை பார்த்து பார்த்து அலுத்து போய்விட்டது. குளிக்கிற காட்சியும் முதலிரவு காட்சியும் பெண் பார்க்கிற காட்சியும் வழியே வர வேண்டுமென்ற நியதி இந்த சினிமாவுக்கு உண்டோ என்னவோ. அவள் கீழே இறங்கிச் சென்று அங்கிருந்தவர்களை நிமிர்ந்து பார்க்காமலேயே கைகூப்பி வணக்கம் சொன்னது அவர்களுக்கு பிடித்திருக்க வேண்டும். நீயும் உட்காரம்மா, இது பையனின் அப்பாவாக இருக்கும். பரவாயில்லை, நிற்கிறேன். அவள் குரலில் கொஞ்சம் நடுக்கம். அதற்குள் அம்மா குசுகுசுவென அவளை நச்சரித்தாள். பையனை பிரிச்சிருக்காடி, நன்றாக பார்த்துக்கோ. பையன் மாப்பிள்ளை லட்சணத்தோடு தான் இருக்கிறான். நல்ல வேளை ஹிப்பி ஸ்டைல் இல்லை. சைட் பன் தான் கொஞ்சம் ஜாஸ்தி. பெல் பாட்டம் போட்டிருந்தான். கோடு கோடாக போடப்பட்ட டெரிகாட்டன் ஷர்ட் கொஞ்சம்தான் கருப்பு என்றாலும் முழுவதும் கருப்பு என்று சொல்ல முடியாத மாநிறம். அம்மாவுக்கு பையனை பிடித்திருக்க வேண்டும். அவள் ரொம்பவும் குதித்தாள். அப்பாவோ ஏக தடபுடலாக பம்பரமாக சுழன்றார். இருந்தாலும் இந்த இரட்டை நாடி உடம்பை வைத்துக்கொண்டு அம்மா இப்படி ஓடக்கூடாது. இவர்கள் செய்கிற தோரணையை பார்த்தால் இந்த வீட்டின் மாப்பிள்ளையே இவன்தான் என்று நிச்சயித்து விட்ட மாதிரி தான் தோன்றுகிறது. வைத்தி, பெண்ணை பார்த்துக்கோடா.
என்ன கேட்கணுமோ கேட்டுக்க. பையனுடைய அம்மா வந்த காரியத்தை இப்படி மிக நாசுக்காக ஆரம்பிக்கிறாள். உங்க கவிதைகளை எல்லாம் படிச்சிருக்கேன். ஆமாம், உங்களுக்கு இலக்கணம் தெரியுமா? அவள் கவிதைகள் எழுதுவது அவனுக்கு தெரியுமா? பரவாயில்லையே. தெரியாது. பின் எப்படி கவிதையெல்லாம் எழுத முடிகிறது? இலக்கணம் தெரியாது, ஆனால் கவிதை தெரியும், அதனால் எழுதுறேன் சுருக்கமாக சொல்கிறாள். இந்த சாமர்த்தியமான பதிலை கேட்டு அங்கிருந்தவர்கள் எல்லோருமே ரசித்திருக்க வேண்டும். பாட்டு வருமா பெண்ணுக்கு? வைத்தியின் அப்பா கேட்டார். தான் ஒரு சங்கீத பிரியர் என்று காட்டிக்கொள்ள இப்போதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததே என்ற திருப்தி நன்றாக பயன்படுத்தி கொண்டார். பாடுவேன். தீட்சிதர், தியாகராஜர், சியாமையா சாஸ்திரிகளிலிருந்து பொன்னையா பிள்ளை, முத்துத்தாண்டவர் வரை இவா பாட்டெல்லாம் எனக்கு தெரியும். பரதம் தெரியுமோ? இந்த கேள்வி வித்யாவுக்கு எரிச்சலை தந்தது. இருந்தாலும் இந்த தலைவேதனையை பொறுத்து கொண்டுதான் ஆக வேண்டும். தெரியாது. சின்ன வயசிலே வர்ணம், சப்தம், ஜதீஸ்வரம் வரைக்கும் கத்துண்டதுதான். தில்லானா ஜாவலி வர்றச்சே டியூஷன் உடம்புக்கு ஒத்துக்கலை, டிஸ்கண்டினியூ ஆயிடுத்து. எனக்கு இதில் இன்ட்ரெஸ்டும் இல்லை. ராமு எல்லோருக்கும் முறுக்கு, சீடை, அதிரச வகைராக்களை ட்ரேயில் வைத்து விநியோகித்துக் கொண்டிருந்தான். பிரிட்டனின் கான்ஸ்டியூஷனில் இருக்கிற ஜீவாதார உரிமைகள் பற்றி என்ன நினைக்கிறீங்க? திடீரென்று மாப்பிள்ளை பையன் கேட்டான். மண்ணாங்கட்டி என்று சொல்லிவிட அவள் உதடுகள் துடித்தன. ஆனால் சொல்ல முடியவில்லை. அவள் பிஏவில் ஹிஸ்டரி எடுத்து படித்தது உண்மைதான். அதெல்லாம் பரீட்சையோடு போய்விட்டது. அதையெல்லாம் ஞாபகம் வைக்கவும் இல்லை. சர்வீஸ் கமிஷன் கேள்விகள் மாதிரி கேட்பதை எவ்வளவு நேரம் பொறுத்து கொள்ள வேண்டுமோ தெரியவில்லை. பேசாமல் கல்யாணமே வேண்டாம் என்று சொல்லிவிடுவது மிகவும் சுலபமான காரியம் போல இருக்கிறது. நல்ல வேளை இவர் காளிச்சரண், கவாஸ்கர், பேடி, வெங்கட் இவர்களை பற்றி கேட்கவில்லை. இல்லாவிட்டால் சினிமா கேள்விகளாக கேட்டு தர்மேந்திரா, சஞ்சீவ் ராஜேஷ் இவர்களின் நடிப்பு எப்படி என்றும் கேட்டு அறுக்கவில்லை. இந்த கிரிக்கெட்டும் சினிமாவும் தூக்கி வைத்து கொண்டாடுற அளவு அப்படியொன்றும் பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக அவள் கருதவும் இல்லை. அந்த வரைக்கும் தப்பித்தாகிவிட்டது. இருந்தாலும் அவள் மௌனமாக இருந்தாள். நகுமமு பாடம்மா, காது குளிர கேட்டுக்கிறேன். பையனின் அப்பா மௌனத்தை கலைத்தார். நகுமமு பாட ஆரம்பிக்க வேண்டுமென்றால் தம்பூரா வேண்டும். அதை தொட்டு ஒரு மாதம் ஆகியது. புழுதி படிந்து இருக்கும். அப்பா தம்பூரை தூக்கி கொண்டு ஓடி வந்தார். ஜெகமேலே பரமாத்மா எவரிதோ முரளிடது. அவள் அந்த பாடலோடு விடவில்லை. நன்னு பாவலிம்பையும் சேர்த்து போனஸாக பாடினாள். பையன் சங்கீதத்தில் ஜீரோ என்பதை வித்யா கண்டுகொண்டாள். கஷ்டமாக இருந்தது. பரவாயில்லை, சங்கீதம் தெரிந்தால்தான் நல்ல கணவனாக முடியுமா?
திருஷ்டிதான் சுத்தி போடணும். தங்கம்னா தங்கம். நான் சொல்றத நன்னா கேட்டுக்கணும். இதோடு நாங்க பெண் பார்க்கிறது 10வது தடவை. ஏற்கனவே இவன் 9 பெண்களை வேண்டாம்னுட்டான். அவ மேல பெரிய வருத்தம் ஒன்றும் இல்லை. அவள ஒருத்திக்கு கூட பாட வரல. லட்சணமா மனதுக்கு பிடித்தவளா ஒருத்தி கூட இல்லம்மா என்று சொல்லி ஒதுக்கி விட்டான். மகாலட்சுமி போல இருக்கிற வித்யாவை அப்படி சொல்ல மாட்டான். பையனின் அம்மா டம்ளரில் இருந்த தண்ணீரை எடுத்து குடித்து கொண்டாள். மூச்சு இறைத்தது. 9 பெண்களை அவன் வேண்டாம் என்று மறுத்திருக்கிறான். வித்யாவின் நெஞ்சில் ஏதோ ஒரு உணர்வு நெருடியது. அம்மாவுக்கு நம்பிக்கையே இல்லை. 9ஓடு ஒன்றை கூட்டிக் கொள்ள வேண்டியதுதானோ? எல்லோரும் புறப்பட தயாரானார்கள். ராமு டாக்ஸியை கூட்டி வந்து நிறுத்தினான். நாங்க வரோம், ஊருக்கு போய் லெட்டர் போடுகிறோம். இந்த காட்சி கூட சினிமாவில் வருகிற மாதிரி தான் இருந்தது. வித்யாவுக்கு அப்பா ரொம்பவும் அலட்டி கொண்டு பையனின் காலையே பிடித்து விடுவார் போல இருந்தது. அம்மாவுக்கோ கண்களில் நீர் முட்டிக்கொண்டு நின்றது. இப்படி பெண் பார்க்கிற சடங்கில் இதெல்லாம் சகஜம் என்று பெரியவர்களான அவர்களுக்கு ஏன் தெரியாமல் போய்விட்டது? பையனை பிடிச்சிருக்காடி வித்யா? அம்மா இதையே திருப்பி திருப்பி கேட்டுக்கொண்டிருந்தாள். ம் என்றாள் வித்யா. பையனை எனக்கு பிடிச்சிடுத்து. பகவான் புண்ணியத்துல எல்லாம் மங்களமாய் நடக்கணும். அம்மா இனிமேல் அடுப்பாங்கரையில் இருக்க மாட்டாள். சுவாமி அறையிலேயே உட்கார்ந்து கொண்டு அம்பாளுக்கு பூ போட்டு கொண்டு இருப்பதுதான் அவளது இனி அடுத்த வேலையாக இருக்கும். Sir, post. அம்மா சமையல் அறையிலிருந்து விழாத குறையாக வெளியே ஓடி வந்தாள். அம்மாவை முந்திக் கொண்டு அப்பாவே வெளியே ஓடி தபால்காரரிடமிருந்து கடிதத்தை வாங்கி கொண்டார். சீக்கிரமா பிரியுங்கோ. பகவானே, ராமா, கிருஷ்ணா, நல்லபடியா இருக்கணும். பெண்ணை எங்கள் வைத்தீஸ்வரனுக்கு பிடித்து விட்டது. விரைவில் நிச்சயதார்த்தத்தை வைத்துக் கொள்ளலாம். அப்பா நேராக மாடிக்கு ஓடினார். வித்யா புத்தகம் ஒன்றை படித்தபடி அதில் மூழ்கி போயிருந்தாள். இந்த மகிழ்ச்சியை திடீரென்று சொல்லி மகளை வியப்பில் மூழ்கடிக்க வேண்டும் என்று அவரின் மனம் துடித்தது. வித்யா, அம்மா வித்யா, மாப்பிள்ளை வீட்டாரிடமிருந்து கடிதம் வந்திருக்கு. எனக்கு தெரியுமாப்பா, பார்த்துண்டு தான் இருந்தேன். படிச்சதையும் கேட்டுட்டு இருந்தியா? ஆமாம் அப்பா. சம்மதம்னு பதில் எழுதிவிடட்டுமா? லெட்டர் பேடை எடுத்து வந்து பேனாவை திறந்து தயாராய் அமர்ந்து கொண்டார். வித்யா சாவதானமாக சொன்னாள், நிச்சலனமாக சொன்னாள். எழுதுங்கள் அப்பா. என் பெண் வித்யாவுக்கு உங்கள் பையனை பிடிக்கவில்லை, மன்னிக்கவும். வித்யா சொன்னா கேளுங்கப்பா. விருப்பு வெறுப்புகள் என்பது எல்லா இதயங்களுக்கும் பொதுவான உடைமைகள் என்பது பையனுக்கோ அப்பாவுக்கோ தெரிய நியாயமில்லை என்று அவள் நினைத்து கொண்டாள். அது ஒரு பெண் மனம்தானே.